Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது முன் வச்சிருக்காங்க. இதற்கு பாஜக எம்பியான அனுராக் தாகூர் அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனுராக் தாக்கூர் இருக்கிற ஒரு அமைப்பு வந்து அவங்க ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்பு. ஆர்எஸ்எஸ் அமைப்புடைய அதோடைய சித்தாந்தம் என்பதே அவங்க எப்படின்னா, பிற மதங்கள், பிற ஜாதிகள், பிற இனங்கள் அவர்கள் வந்து ஆளுமைக்கு வரக்கூடாது. எது இருந்தாலும் தன்னை முதன்மைப்படுத்திக்கிறது தான், மற்றவர்களை அவங்க காலுக்கு கீழே வச்சுக்கிறது தான் அவங்களுடைய சித்தாந்தம். ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம், கோட்பாடு என்பதே அப்படிதான். அப்படி இருக்கும்போது ஜாதி வாரியாக கணக்கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து ஜாதி வாரியாக எடுக்கும்போது இந்தியாவுக்குள்ள எவ்வளவோ ஜாதி பிரச்சனைகள் இருக்குது, இன பிரச்சனைகள் இருக்குது, மொழி பிரச்சனைகள் இருக்குது, மத பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது வந்து அப்படி இந்த நாட்டில் என்ன அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒரு 2% தான் வருவாங்க. அதுக்கு தலைமை தாங்கக்கூடிய, ஆர்எஸ்எஸ்க்கு தலைமை தாங்கக்கூடிய, பிஜேபிக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் ஒரு 2% இருப்பாங்க இந்தியா முழுவதும். இவங்க தான் ஆளுமை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இதெல்லாம் எடுக்கும்போது வெட்ட வெளிச்சத்தில் வெளியே வரும். அது வந்து பீகாரில் வந்து முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அது அந்த அதனுடைய துணை முதலமைச்சர் செஞ்சார் அந்த வேலையை. மக்கள் மத்தியில் நல்லா எடுபட்டுச்சு. மற்ற மாநிலங்கள்லேயும் வந்து அதை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது உண்மையில வரவேற்கக்கூடிய விஷயம். அப்படி வந்துச்சுன்னா சரி, இவங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழியும். அது எவ்வளோ எவ்வளோ ஜாதிய மாதிரியும் இருக்கிறாங்க, எவ்வளோ ஜாதிகள் இருக்கிறாங்க இந்தியாக்குள்ள அப்படின்னு, அவர்களுக்கு என்ன உரிமையெல்லாம் வழங்கணும், எவ்வளோ அடிப்படை உரிமைகள் வழங்கணும், எவ்வளோ சமநிலைக்கு கொண்டு வரணும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு எவ்வளோ செய்யணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்லாம் நிறைய வரும்.
பெயருக்கு பக்கத்தில் ஜாதியாக போட முடியும். ஜாதி போட்ட தாகூர் தான் சொல்லணும். அது தாகூர்ன்றது ஒரு ஜாதி தானே. ஜாதி அடிப்படையில் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஜாதி, அதாவது இந்த ஜாதி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சவுத் இந்தியன் மட்டும் கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு 5 மாநிலத்தில் வந்து முன்னேற்றம் நிறையா வந்து இந்த பழங்குடியினரோ ஆதி தமிழர்களோ எல்லாத்தையும் சேர்த்து போதுமான இடவசதியோடு கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்களை ரொம்ப கொடூரம் விதமாக தான் இன்னுமே இருக்குது. இன்னுமே அவங்களுக்கு தேவையான ஒரு கவர்மெண்ட்லலாம் ஒரு ஸ்காலர்ஷிப் இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே வந்து எனக்கு சவுத் இந்தியாலாம் கொஞ்சம் பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. நார்த் இந்தியாவில் கட்டாயம் எடுத்தே ஆகணுன்ற ஒரு தீர்வு வேணுன்றது தான் சொல்கிறேன்.
அதாவது இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். bjp வந்து எப்பவுமே ஜாதி வெறி பிடிச்ச ஒரு கட்சி. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனிதனாக இருந்தால் போதும், மனித ஜாதியில் உள்ள யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் இல்லையா? என்ன ஜாதி நீங்கள் சொல்லுங்கன்னு கேள்வி கேட்கலாம். ஒரு நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி அனுராக் தாக்கூர் கேட்கல, மேலிடத்துல வந்து உத்தரவு கொடுக்காம கேட்பான். மேலிடத்துல இருந்து சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருந்தா அவன் கேட்குறானுங்க. அப்போ இவங்க இப்படி ஒரு ஜாதியை வன்கொடுமை பிடிச்சவங்க செய்கிறது ஒரு மாபெரும் தவறு. இந்த தவறுக்கு பெருங்கொண்ட விலை கொடுக்கும் bjp government.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேவை தான். அது எடுக்கிறது நல்லது தான். அப்போ தான் மக்கள் தொகை யார் யார் என்ன எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியும். அதனால் கணக்கெடுக்கிறது நல்லது தான்.
கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்தால் அதனால் வந்து எந்தெந்த மக்கள் எந்தெந்த எத்தனை சதவீதம் இருக்கிறாங்கன்றது மக்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து இட ஒதுக்கீடு சதவீதம் பண்ணுறதுனால ஈஸியாக இருக்கும். யார் யாருக்கு எத்தனை சதவீதம் கொடுக்கணும் என்னன்றது தெளிவாக செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது வந்து நல்ல முறை தான். ஆனால் அது மத்திய கவர்மெண்ட்டு அதனால் ஏன் புறக்கணிக்கிறாங்கன்றது அவங்களுக்கு சாதகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. அது ஜனநாயகக்கு தேவை. இப்போ வந்து மொத்தமாக இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்துக்களில் இத்தனை பிரிவினை இருக்கிறல, அது எத்தனை பிரிவு எத்தனை யார் யார் என்னென்ன இருக்கிறாங்கன்றது ஜாதி வாரி கணக்கெடுத்து தெளிவாயிரும். இந்த ஜாதிக்கு இத்தனை சதவீதம், இவங்களுக்கு இத்தனை சதவீதம், பிற்பட்ட மக்களுக்கு இத்தனை சதவீதம்ன்றது parliament இல் அவங்களுக்கு சலுகை ஒதுக்குறது ஈஸியாக இருக்கும்.
இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா அதை அதே மாதிரி bjp வந்து bjpயின் தலைவர் வந்து அதை கண்டிக்கணும். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அடுத்த பிரதம மந்திரி அவர் உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அவருக்கே இந்த நிலமைன்றப்ப அவர் நார்மல் மினிஸ்டருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மினிஸ்டர் தான். அவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களவை உறுப்பினர். அதனால் பேசுனது ரொம்ப தப்பு. மக்கள் அவங்க parliament டுக்குள்ளே இவ்வளோ ஒரு மெத்தனை இருக்கிறப்ப என்ன சொல்ல முடியும்?
இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு இந்திய சுதந்திர நாடு தானே இது. இதில் என்ன பிரச்சனைன்னு என்ன இருக்குது? ஜாதிய பிரச்சனைன்ட்டு என்ன இருக்குது? பட்டியல் இனத்த மக்கள்கள்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மலைவாழ் மக்கள்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பேரும் இருக்கிறாங்க. இஸ்லாமிய மக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க, பஞ்சாபி இருக்கிறாங்க. அப்படிலாம் பார்த்து கணக்கெடுக்கும்போது நிறைய வரும். அப்போ ஒன்றுபட்ட இந்தியாவுக்குள்ளே இருக்கும்போது அவர் இதில் வந்து என்ன இருக்க தெரியட்டும், வெட்ட வெளிச்சமாக அவங்க கேட்குறாங்களா, உரிமைக்கு போராடுறாங்களா, எங்களுக்கு இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு போராடுறாங்களா, அந்த போராடுறதெல்லாம் அந்த அடிப்படையில் அந்த கேட்டகரி வரும். அவங்களுக்கு பயம் வருது, மறுபடியும் ஆட்சிக்கு மறுபடியும் வர்றதுக்கு கஷ்டம். இந்த இன பிரச்சனை, மொழி பிரச்சனை அப்படிலாம் வரும்பொழுது இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வருங்காலத்தில் வந்து இப்படி இவ்வளோ சீட்டெல்லாம் அவங்களால ஜெயிச்சு வர முடியாது, வெற்றி பெற வர முடியாது. எங்கெல்லாம் இடஒதுக்கீடு கேட்டு தான் போராடுவாங்க. அப்படி வரும்பொழுது அது பெரிய கஷ்டம், பெரிய சிக்கல் இருக்குது அதில். அப்படி இருக்கனால அவர் தாக்கூர் வந்து பேசுகிறாரு parliament இல்.
கண்டிப்பாக எடுத்தாகணும். அப்போ நாட்டில் எந்தெந்த ஜாதிக்காரன் என்னென்ன இருக்கான்னு தெரியும். இப்போ இந்துவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, முஸ்லீமில் எத்தனை பேர் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, கோனார் இருக்காங்க, எஸ்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தெரிய வேணாமா? தெரிஞ்சால் தான் அந்த இடம் ஒதுக்கீடு பண்ணுறோமோ பண்ணலையோ, நம்ம நாட்டில் எத்தனை ஜாதிகள் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரமாக நமக்கு தெரியும். நமக்கு பின்னால் வர தலைமுறைக்காக தெரியும். நமக்கு தெரியாட்டா நமக்கு பின்னால் வர தலைமுறைக்கு தெரிஞ்சுக்கிறோம், நம்ம நாட்டில் இவ்வளோ ஜாதி இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ ஒன்றும் தெரியாமல் இருக்குல்ல. பிரிவினைவாதங்கிறது இவங்க தூண்டுறது, bjpயும் RSS சங்க பரிவார கட்சி தூண்டுறது தான். பிரிவினைவாதம் நாட்டில் எப்பவுமே கிடையாது. இவங்க ஒரு போலியான பிரிவினைவாதத்தை உண்டாக்கி எப்படி போலியான என்கவுண்டர் பண்ணுறாங்களோ மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு போலியான பிரிவினைவாதத்தை உருவாக்கி அதை மிகைப்படுத்தி பேசுகிறாங்க. இதுதான் நடக்குது. பிரிவினைங்கிறது யாருமே கிடையாது. மச்சான், மாமா, அண்ணன், தம்பியாக தான் எல்லாருமே பழகுறோம்.
இந்த பழக்கத்தை வந்து இவனுங்க மிஸ்யூஸ் பண்ணுறானுங்க. ஜாதி வாரி வரும், ஜாதி வாரியாக வெட்டிடுவான், ஜாதி வாரியாக பண்ணுவாங்க. அந்த பிரிவினவாத சான்ஸே கிடையாது.
இல்லை, அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் அந்த கணக்கெடுப்பு நல்லா எடுக்கிறது நல்லது தான் நான் சொல்கிறேன். அவங்க பேசுறத பற்றி நான் எதுவும் சொல்லலை, அது அவங்க கருத்து, அது அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இருந்தால் கூட கணக்கெடுக்கிறது நல்லது தான், நாட்டுக்கு நல்லது தான் அது. அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக வரும்போது அந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சலுகை நிறைய கிடைக்கும். அது குறையாக இருக்கிறவங்களுக்கு அப்படி அப்படி போயிடும். இப்போ யார் எந்த சலுகை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியல. அதனால் அது எடுத்தால் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்கிறது வந்து தவறு. உங்கள் ஜாதி என்னன்றது தெரியலன்னு சொல்கிறது தவறு. அது வந்து அவர் என்ன முறையில் சொல்கிறாங்கன்றது அது ஆராயணும். அது எதிர்கட்சி தான் ஆராய்ஞ்சு பேசணும். அது எதுக்காக எடுக்கிறாங்கன்றது ஒன்றும் புரியலையே. அது அவங்களுக்கு தான், மத்திய கவர்மெண்ட்டுக்கு தான், எதிர்கட்சி தான் அதை கிளப்பி கேட்கணும். ஏன் நீ தயங்குற, நீ மக்களுக்காக தான் நாட்டில் இருக்கிறீங்க, அதை ஏன் நீ ஜாதி வேறு கணக்கு எடுக்கலாம் இல்லையா, நீ அதை பற்றி வேணான்னு சொல்கிறேன் நான் கேட்கணும். அதுக்கு கொஸ்டின் அவங்க என்ன வைக்கிறாங்கன்றது அடுத்து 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 என்னன்றது அந்த சட்டமன்றத்தில் வரும். அப்போ தான் கேள்விகள் கேட்கறது கரெக்டாக இருக்கும், தெளிவாகவும் மக்கள் மத்தியில் விசுவாகும். இப்போ ரெண்டு வார்த்தை தான் பேசிக்கிறார். ஜாதி வேறு கணக்கு எடுன்னு rahul gandhi கேட்டுக்கிறாரு, ஜாதி வேறு கணக்கு எடுக்க மாட்டேறான்ட்டு bjp சொல்லிகிட்டு இருக்கு. இது ரெண்டோடு தான் நிற்கிது. அடுத்து கொஸ்டின் வச்சா தான் அடுத்து ஏன் எடுக்க மாட்டேறாங்கன்றது தெளிவாகும். கணக்கு எடுக்கன்றது முறையோட அதிகாரிகளை விட்டு எந்த புழக்கமும் இல்லாமல் செஞ்சுட்டு வந்தால் பரவாயில்ல. அரசியல் சுச்சத்துக்காக கிளப்பி விடுவாங்க. சும்மா இருக்கிறவனை கூட சண்டை போட்டு விட்டுட்டு அதை ஜாதி பிரச்சனை ஆக்கி விட்டு இவங்க அரசியல் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்குது நாட்டில். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி அதிகமாக வந்து அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. சும்மா இருக்கிறவனை போய் தூண்டி விடுறது, ஜாதி பிரச்சனை உருவாக்குறது, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுன்னு கிடப்பாங்க, இவங்க வந்து அரசியல் ஆண்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி மத்தியில் ஆகட்டும் மாநிலத்தில் ஆகட்டும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. எல்லா மாநிலத்திலும் அதான் நடக்குது. சுயநலத்துக்கு தான் ஆட்சினே வழியே மக்களுக்கு கிடையாது.
1000 குழப்பங்கள் இருக்குங்க. சிம்பிளி ரியாக்ஷன் என்னன்னா, அதாவது நீங்கள் இந்த நார்த் சைடில் இருக்கிறவங்கலாம் ஃபுல்லாக கவர்மெண்ட்டில் இருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய அந்த ஜாதி அமைப்பின் அடிப்படையில் தான் பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்க. அப்படி நீங்கள் ஜாதி கணக்கிட்டு எடுத்து அரசியலமைப்பு சட்டத்தில் ஜாதி இந்த ஜாதிக்கு இவ்வளோ ஒதுக்கீடுன்னு ஒதுக்கிட்டா இந்த பிற்படுத்தப்பட்டோர் மக்கள் நம்ம ஒரு சில அடிமட்டத்தில் இருக்கிற அந்த ஜாதியின மக்கள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு ரிவீட் அடிப்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. நார்த் இந்தியனுக்கு ஒரு 30 வருஷம் பின்தங்கி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அவங்க.
தலைமைக்கே ஜாதி வெறி பிடிச்ச கட்சி தானே. ஜாதி வெறி பேச்சாளர் தானே பேசுகிறாங்க. தலைமையில் யார் நரேந்திர modi சொல்கிறீங்களா? அவர் வந்து பக்கா வந்து RSS, அது வந்து வந்தவர். அப்புறம் amithshah சொல்கிறீங்களா? அவன் நாட்டில் வேறு ஜாதியாக இருக்கக்கூடாது, வேறு ஜாதியான உயர்ந்த ஜாதியாக இருக்கக்கூடாதுனாங்க. அல்வா கிண்டி கொடுத்தாங்க சீதாராம் கேஸு, அது nirmala setharaman. ஒரு ஹரிஜன்ஸ் ஆகுது, ஒரு முஸ்லீம்ஸ் ஆகுது, ஒரு பட்டியலினத்த மக்களாக ஒருத்தன் வச்சாதானா 20 பேர் நின்று அல்வா கிண்டினான். 20 பேரில் யாருமே கிடையாது. அதில் உயர்ந்த ஜாதிக்காரன்ட்டு அல்வா தீர்த்திக்கிட்டு போனோம், வாயில் ஊட்டிக்கிட்டு. ஒரு முஸ்லீம், ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டின், ஒரு ஹரிஜன்ஸ், ஒரு பட்டியலின மக்கள், ஒரு ஜாதி கீழ்த்தப்பட்ட ஜாதி அவனுமே கிடையாது. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறீங்க உங்களை பற்றி? எப்படி கண்டிப்பாங்க உங்க?
அடாவடித்தனமாக வந்து பேசுறது தான். தலைவரே பேசுறது இல்லையா? போன எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த ஜெயிக்கும் போது என்னெல்லாம் பேசினாரு? தாலியை அறுத்துருவான் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இனத்தை வந்து சொல்லலையா? ஒரு குறிப்பிட்ட இனத்தை வந்து வந்து தாலி அறுத்துருவான், அவன் ஆட்சிக்கு வந்தான்னா ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொன்னார்ல. congress கட்சி அவன் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அது வந்து ஒரு அடாவடித்தனமான ஜனநாயகத்தை மீறுவது தான் அந்த கட்சியுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே. அதை வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ எடுக்கும்போது வந்து அவங்களுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியே ஏற்படுது. இப்போ இதை எடுக்கட்டும், அது parliament உக்குள்ளே பெரிய பிரச்சனை வரும். இந்த ஜாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ட்டு அந்த எம்பிகள் இருக்கானே அவனே அதே bjpயில் இருக்கக்கூடிய ஆளுங்க அவனே போர்க்கொடி பிடிச்சிக்கிட்டு இருப்பான். எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு கேட்பான். அது ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது அதில். அவங்க சப்போர்ட் த கவர்மெண்ட்லாம் இருக்காங்க, அவனே பிரச்சனை பண்ணுவாங்க. ஆந்திராக்குள்ளே இருக்குது. அதே நேரத்தில் நிதிஷ்குமார் அவர் போய் கணக்கெடுத்துட்டு தான் அவருக்கே ஒரு கெட்ட பேர் ஆச்சு அந்த இதில். அதெல்லாம் இப்படி வரும். அப்படி இருக்கிறதுனால ராகுல் காந்தியை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். இன்னும் போக போக தானே தெரியும் அப்படின்னாரு. போக போக தானே எங்களுக்கு கெட்டிக்காரத்தன்மை என்ன இருக்குது அப்படின்னு ஓப்பனாக பேசினார் அவர். மறைச்சி பேசுகிறாரு அவர். இன்னும் வந்து அவர் modi அவர்களை சொன்ன வார்த்தைகளெல்லாம் வந்து இன்னும் திரும்ப பெறலை எதையுமே. குடியரசுத் தலைவருடைய அந்த உரையில் வந்துக்கிட்டு பேசும்போது கூட அதை யாருக்குமே சரியாக பதில் சொல்லலை. அப்படி இருக்கும்போது வந்து ஜனநாயக ரீதியாக வந்து அவர் பதில் சொல்வார். ஜனநாயக ரீதியாக இன்னும் கொஞ்சம் காலத்தில் தள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அது.